அன்பு சொந்தங்களுக்கு நாலடியார் வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் அறத்துப்பாலில் துறவறவியலில் யாக்கை நிலையாமை மிக அழகாக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு பாடலையும் மிக அழகாக இயற்றியிருக்கிறார்கள் சமண முனிவர்கள். முந்தைய பாடலில் உயிர் இல்லாத உடம்பின் தன்மையை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இதில் எதை கூறப்போகிறார்கள் என்று பார்க்கலாம். மழை பொழியும் பொழுது நீரில் தோன்றும் நீர்க்குமிழி போன்று தோன்றி மறைவதுதான் உடம்பு என்று எண்ணி இப்பிறவியில் குறுக்கிடும் தடுமாற்றங்களை போக்கிக் கொள்வோம் யாம் என்று மனம் தெளிவடைந்தவருக்கு ஒப்பானவர் இவ்வுலகில் வேறு யாரும் இல்லை என்று குறிப்பிடுவதுதான் இந்த பாடல். இப்பொழுது பாடலுக்குள் செல்லலாம். நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் 27. படுமழை மொக்குளின் பல்காலும் தோன்றி கெடும் இதுவோர் யாக்கை என்றெண்ணி தடுமாற்றம் தீர்ப்பேம் யாம் என்று உணரும் திண்ணறிவாளரை நேர்ப்பார் யார் நீள் நிலத்தின் மேல். யாக்கையின் நிலைமை நீர்க்குமிழி போன்று இருப்பதால் அதை உணர்ந்து அந்த தடுமாற்றத்தை தீர்க்க முயல்பவரே உயர்ந்தவர் ஆவார் என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.